Thirumavalavan அவர்கள் முன்னெடுத்த மாநாடு, மதச்சார்பின்மை காப்போம் அப்படிங்கிற அந்த மாநாடு,
ஒரு கல்ல ரெண்டு மாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த வகையில் திருமாவடி அந்த பேரணி வந்து அரசியல் ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான விஷயம்தான். திமுக கூட்டணியில் நாங்கள் எத்தனை வருஷமா நாங்கள் காவடி தூக்குவோம், சிவிகை பல்லக்கு மாதிரி நீங்க வந்துட்டு பல்லக்கில் உட்காந்துட்டே போவீங்க, நாங்கள் வந்து தோல் சுமந்துட்டே போவோமான்ட்டு கம்யூனிஸ்ட்ல சண்முகம் ஒரு குரல் கொடுக்குறாரு, இப்போ இவர் ஒரு குரல் கொடுக்குறாரு. இது எதுக்காகனா நடக்கும்னா,
திமுக கூட்டணியில இருக்கிறாங்க, துணை முதல்வர் பதவியெல்லாம் வேண்டான்னு சொல்றாங்க, இல்ல இவருக்கு வந்து பிளாக்மெயில் பண்ண தெரியல, ஒரு பாலிடிக்ஸ் பண்ண தெரியல அப்படின்ற மாதிரியான திருமாவளவன் அவர்கள் மீது வைக்கிற அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் இவர் கொடுத்த பதில்ன்றது ஒரு சரியான பதிலடி தான் அப்படின்னு நீங்க பார்க்குறீங்களா?
திமுக கூட்டணியில பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்க்கோ ரெண்டு கம்யூனிஸ்டுகளுக்கோ வேறு எந்த கட்சிகளுக்கும் இல்லாத ஒரு நெருக்கடி திருமாவளவனுக்கு இருக்கு. கடந்த ஓராண்டு காலமாகவே ஆதவர்ஜுனா பீரியட்லேருந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து நாங்கள் திமுக கூட்டணியில தான் இருக்கோம், நாங்கள் மாறல, இதுதான் நிலையான கூட்டணி, இதுதான் தத்துவார்த்த கூட்டணி, இதுதான் கொள்கை கூட்டணி, எங்களுக்கு வந்து சீட்டு இல்லாட்டி கூட பரவாயில்ல, இல்லாட்டி நாங்கள் கூட்டணியில் இடம் இல்லாட்டி கூட பரவாயில்லன்ற மாதிரி அவுட் ஆஃப் the extreme அவர் போயிட்டு பேச வேண்டிய நிலைக்கு ஏன் தள்ளப்படுறாருன்னா, அவர் அந்த இடத்துல செக்யூரா இல்லை.
தலித் மக்களினுடைய வாக்கு வங்கிகள் 2026 பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த அளவிற்கு போய் சேரும்னு எதிர்பார்க்கலாம்? குறிப்பாக விஜயும் வந்ததுக்கு அப்புறம் விஜய் அவர்களையும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். ஆனால் பெயர் குறிப்பிடலை. விசிகாவில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட இளைஞர்களாக இருக்கிறவங்களாம் அவங்க பின்னாடி போயிடுவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனால் நீங்க அப்படிலாம் போக மாட்டீங்கன்னு நான் நம்புறேன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சிருக்கிறார் இல்லையா?
அது அவர் பேசின பேச்சில் அவர் பேச சொல்லி அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அஜெண்டாவாக தான் நான் நினைக்கிறேன்.
திமுக சொல்லி பேசியிருக்கிறார்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளரும் எழுத்தாளருமான திரு அரவிந்த்குமார் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ முதலாவதாக கேட்க நினைக்கிறது, திருமாவளவன் அவர்கள் முன்னெடுத்த மாநாடு, மதச்சார்பின்மை காப்போம் அப்படிங்கிற அந்த மாநாடும் சரி, அதில் அவர் பேசியிருக்கிற ஒரு விஷயமும் சரி, குறிப்பாக அவர் முன்வைக்கிறது இந்த மாநாட்டில் முக்கியமான அம்சமாக அவர் முன்வைக்கிறது வந்து பொதுவாக இந்திய அரசியலை வந்து மதச்சார்பின்மைக்கு ஆதரவானவர்கள், மதச்சார்பின்மைக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி பிரித்து பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் முன்வைக்கிறேன். அதை புரிஞ்சிக்காம பலர் வந்து விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறார் இல்லையா? ஸோ அவருடைய இந்த பார்வை தற்கால அரசியலை இப்படி தான் பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து அரசியல் களத்தில் எப்படி பிரதிபலிக்கிறது, புரிந்து கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறதுல உங்களோட பார்வை.
ஓகே, தமிழ்நாட்டில் தலித் சமூகத்திலேருந்து எழுந்து வந்த சில முக்கியமான அரசியல் ஆளுமைகள் அப்படின்ட்டு கடந்த ஒரு 30 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா 2-3 பேர் தான் இருக்கிறாங்க.
ம்
ஒன்று இந்த புரட்சி பாரதத்தை நிறுவன பூவை மூர்த்தியார், அவர் காலமாயிட்டார்.
ம்
இப்போ அவருடைய தம்பி ஜெகன்மூர்த்தி தான் கட்சி நடத்திட்டு இருக்காரு.
ஜெகன்மூர்த்தியார்.
இன்னொன்று இந்த மாஞ்சோலை எஸ்டேட் விவகாரத்தில் மேலே எழுந்து வந்த டாக்டர் கிருஷ்ணசுவாமி, அதுக்கு பிறகு மலைச்சாமி முன்னெடுத்த இந்த தலித் பேந்தர்ஸ் அப்படின்ற அமைப்பு, அதுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகளாக கன்வெர்ட் பண்ணப்பட்ட திருமாவளவன். இந்த 3 பேர் வந்துட்டு 30 ஆண்டுகளாக இந்த சமூகத்தில் மிக முக்கியமானவங்களாக இருந்தாங்க. இதில் காலமாகிவிட்டதுனால நம்ம பூவை மூர்த்தியாரை வந்துட்டு ஒரு எல்லைக்கு மேலே சொல்ல முடியாது. ஆனால் அவர் இருந்த வரைக்கும் நேரடியாக அந்த சமூகத்துக்கான ஒரு எழுச்சி, இன்று இருக்கிற நிலைமை காட்டிலும் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த சமூகம் ரொம்பவே ஒரு சோதனைகளை எதிர்கொண்டது. அப்போ அவர் வந்துட்டு இந்த மதச்சார்பின்மை, இந்திய ஜனநாயகம், அரசியலமைப்பு இது போன்ற பெரிய விஷயங்களை நோக்கி அவரால் பேச முடியல. ஆனால் அவர் மீண்டும் மீண்டும் பேசுறது நாங்கள் ஒடுக்கப்படுறோம், எங்களுக்கு என்ன விடுதலை வேணும் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அதுக்கப்புறம் இந்த மாஞ்சோலை எஸ்டேட் விவகாரத்தில் நல்ல விதமாக ஆரம்பித்த கிருஷ்ணசாமி இப்போ முழு மணி நேர ஒரு வலதுசாரியாக மாறிட்டார். ஆனால் தன் நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து இனத்தின் விடுதலைக்காகவும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குள்ள பேசு பொருளாக இருக்கக்கூடிய இந்த ஜனநாயக விழுமியங்களை பேசக்கூடிய ஒரு நபராகவும் எழுந்து வந்திருக்கிறதுன்னு பார்த்தோன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய திருமாவளவன் தான். ஸோ அவருடைய அந்த மதச்சார்பின்மை காப்போம் அப்படின்ற மதச்சார்பின்மை பேரணின்றது ரொம்பவே முக்கியமானது இரண்டு விஷயத்தில். ஒன்று, நேரடியாக இந்தியா கூட்டணி கடந்த 2024 தேர்தலில் எத்தகைய விஷயங்களை முன்னெடுத்ததோ அது இன்றளவும் சிக்கலாக தான் இருக்குது. இந்த வக்ஃபு வாரிய விஷயமா இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களில் மத்திய அரசு இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் வந்துட்டு தென்னிந்தியாவை, குறிப்பாக தமிழ்நாட்டை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
ம்
அப்போ அந்த கூட்டணியிலேருந்து இருக்கக்கூடிய ஒரு நபராக தொடர்ச்சியாக கருத்தியல் ரீதியாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய ஒரு அடையாளமாக திருமா மாறி இருக்காரு. அதனால் அவர் அந்த விஷயத்தை பேசியிருக்கார். இன்னொரு விஷயத்தில் அவ்வளோ ஒரு பெரிய பேரணி இன்னைக்கு தேதிக்கு அந்த சமூகம் ஒன்றுபடுமா, ஒரு அணியின் கீழே தரலாமா, ஒரே குடையின் கீழே வருமா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது நீ ஏற்கனவே குறிப்பிட்ட போல 2 பெருந்தலைவர்கள் முன்னில் இருந்தாங்க, பூவை மூர்த்தியார், கிருஷ்ணசாமி. இப்போ அவரெல்லாம் செதறி போயிட்ட பிறகு இன்றைய தேதிக்கு தமிழ்நாட்டில் அந்த சமூகத்தின் முழு முற்றான ஒரு தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் தான். அந்த வகையில் இந்த பேரணி அவருக்கு இந்த கூட்டணியில், திமுக கூட்டணியில் 2026 சட்டமன்ற தேர்தலில் தனக்கான இடங்களை கேட்கவும், கூடுதலான இடங்களை கேட்டு பெறுவதற்கு அதுக்கான ஒரு வாய்ப்பாகவும், அதே சமயத்தில் கூட்டணியுடைய இந்தியா கூட்டணியுடைய கொள்கையை சொல்லக்கூடிய ஒரு விதமாக மதச்சார்பின்மைக்கு எதிரானவர்கள், மதச்சார்பின்மைக்கு ஆதரவானவர்கள் என்று பிரித்து பார்க்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை பேசக்கூடிய ஒரு கல்ல ரெண்டு மாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த வகையில் திருமாவளவனுடைய அந்த பேரணி வந்து அரசியல் ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான விஷயம்தான்.
ம் ஓகே. ஸோ ஆக்சுவலி அது வந்து இப்போ விசிகா பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா இந்த மாநாடு அவர்களுக்கு ஒரு பலத்தை கொடுத்திருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம்.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ ஒவ்வொரு கட்சியும் ஏன் மாநாடு நடத்துகிறாங்க? எங்களுக்கு இவ்வளோ பெரிய மக்கள் திரளுக்கு எங்களுடைய ஓட் பேங்க் எவ்வளோ இருக்குது, எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி சீட் தாங்க அப்படின்ட்டு தான். 2021 ஒரு 6 சீட்டில் போட்டிட்டாங்க. அதுக்கு பிறகு 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இப்போ திருமா கட்சி விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகிடுச்சு. அப்போது போன தடவை பண்ண மாதிரி நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் நில்லுங்க அப்படின்னு ஒரு நெருக்கடி திமுக தலைமையிட்டேருந்து வரலாம். உங்களுக்கு என்ன 8 இடங்கள் கூட தரோம், 10 இடங்கள் கூட தரோம், நீங்கள் வந்து ஓட் பேங்க் காமிச்சிங்க, நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் நில்லுங்க அப்படின்னு அவங்க கேட்குவாங்க. எனக்கு 6 இடம் கிடைச்சா கூட பரவாயில்ல, நாங்கள் பானை சின்னத்தில் தான் நிற்போம், ஏன்னா எங்களுடைய ஓட்டை பாருங்க அப்படின்னு காட்டுறதுக்காகத்தான் அந்த மாநாடு நடந்ததா நான் புரிஞ்சுக்கிறேன்.
இல்லை, அதான் இப்போ இந்த மாநாட்டில் திரண்ட அந்த மக்கள் கூட்டம் அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிற மாதிரியான அந்த கோரிக்கைகளை அழுத்தமாக வலியுறுத்துகிற தைரியத்தை திருமாவளவன் அவர்களுக்கு கொடுத்துருக்கும்னு நினைக்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அவர் தொடர்ச்சியாக பேசிட்டு இருந்தது அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு, கூட்டணி ஆட்சி. ஏன்னா அதை போட்டு தான் தாவே கல தூண்டிலாம் போட்டாங்க.
ம்.
இன்று அமித்ஷா வருகைக்கு பிறகு அதிமுகலையும் பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சின்ற மாதிரி அண்ணாமலை தொடர்ந்து பேசிட்டே வந்துட்டு இருக்காரு. தமிழிசை இப்போ தான் சொல்றாங்க, ஐயா தயவுசெய்து கொஞ்சம் அமைதியாக இருங்க, இதெல்லாம் நீங்கள் பேசாதீங்கன்ட்டு.
ஆமா.
ஆனால் அந்த கூட்டணி ஆட்சின்ற ஒரு குரல் அதிமுக கூட்டணியில் வந்துடுச்சுல்ல. அப்போ திமுக கூட்டணியில் நாங்கள் எத்தனை வருஷமா நாங்கள் காவடி தூக்குவோம், சிவிகை பல்லக்கு மாதிரி நீங்கள் வந்துட்டு பல்லக்கில் உட்காந்துட்டே போவீங்க, நாங்கள் வந்து தோல் சுமந்துட்டே போவோமான்ட்டு கம்யூனிஸ்டில் சண்முகம் ஒரு குரல் கொடுக்குறாரு, இப்போ இவர் ஒரு குரல் கொடுக்குறாரு. இது எதுக்காகனா நடக்கும்னா, ஒன்று நல்ல கூடுதல் இடங்கள் கிடைக்கலாம், இல்லாட்டி முழுக்க முழுக்க அந்தந்த கட்சிகள் தத்தமது கட்சி சின்னத்திலே நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பெற்று தரலாம். இது கட்சியோட தலைமை. கீழே இருக்கிறவங்களுக்கு தொண்டர்களுக்கு இந்த சித்தாந்தங்கள்லாம் எந்த அளவுக்கு கொண்டு போய் சேரும் தெரியாது. ஆனால் நமக்கு இவர் தான்ப்பா தலைவர், நாம இவரை ஃபாலோ பண்ணணும்ப்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அந்த சமூகத்துக்கு கொடுத்துருக்கு.
இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத வந்து இப்போ நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணுமா? அது வந்து தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக அதை எடுத்துக்கலாமா, இல்லை பிரதான கட்சிகள்லாம் அதை புறந்தள்ளுற மாதிரி அது ஒரு நெகட்டிவான பாயிண்ட் அப்படின்ற மாதிரி தெரியும்?
நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வரும்போது மொத்தம் 34 அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க, 40 அமைச்சர்லாம் வரும்போது எங்களுக்கு கப்பல் துறை வேணும், எங்களுக்கு புள்ளியியல் துறை வேணும், எங்களுக்கு எந்த துறை வேணும், தகவல் தொடர்பு துறை வேணும், சுகாதாரத்துறை வேணும்ட்டு. அப்போ நீங்கள் எந்த அடிப்படையில் பேரம் பேசுகிறீங்க? அப்போ மத்தியில் வந்தால் நீங்கள் கூட்டணிக்கு தயாராக இருக்கீங்க. 2 டென்யூராக பிஜேபி வந்துட்டு தனித்துவமாக தான் இருந்தாங்க. இந்த 290 சீட்டுகள் தான் வாங்கிட்ட பிறகு அவங்களால தனிச்சு இயங்க முடியல. அப்போ கூட்டணி ஆட்சிக்குள்ளே வராங்க. அப்போ அவங்க வந்துட்டு தெலுங்கு தேசம் கட்சிக்கு ஒரு சீட்டு தராங்க, ஒவ்வொரு கட்சிக்கும் சீட்டு தராதான் செஞ்சுருக்காங்க. அவங்களாம் அமைச்சர்களாக தானே இருக்கிறாங்க. இப்போ விமான விபத்தில் பார்த்தீங்கன்னா ராம்மோகன் நாயுடு யார்?
ம்.
அவர் கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சர் தான்.
ம்.
அப்படின்றப்போ நீங்கள் மத்தியில் வரும்போது கூட்டணி நல்லது, எல்லாருடைய பிரதிநிதித்துவம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது மாநிலத்தில் வந்தால் மட்டும் இங்கே பிரதிநிதித்துவம் வேண்டாம், நாங்கள் ஒற்றையாக இருப்பேன்னு சொல்றது அது இரட்டை நிலைப்பாடு இல்லையா?
ம்.
உங்களுடைய கொள்கை எப்போது ஒன்று போல தான் இருக்கணும். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. மாநிலத்தில் சுயாட்சின்னா நீங்க தன்னிச்சைங்கிறது மட்டும் இல்லை, தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் நீங்க சுயாட்சி சொல்லலாம். நீங்க தனித்து இல்லை, கூட்டணியாக தான் 1967லேருந்து இன்றைய தேதி வரைக்கும் திமுக கூட்டணியில தான் இயங்கிட்டு இருக்கு. அப்போ கூட்டணின்றப்போ அந்த மத்தியில் கூட்டாட்சின்ற தத்துவத்தை நீங்க ஏன் why don't you applicable in state also? இதுதான் என்னுடைய கேள்வி.
அதான் மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருந்தப்போ கூட அது பண்ணல இப்போ.
அதுக்கான காலம் சிந்தனை வந்து பரிணாம வளர்ச்சியில் இப்போ வந்திருக்கு.
ம்.
குறைந்தபட்சம் எதிர்க்கு அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைச்சு அவங்க அதிகாரத்தை பங்கு போட்டிருக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் இந்த தேர்தலில் அதை ஒரு பேசு பொருளாக மாற்றிருக்கிறாங்க. திமுக கூட்டணிக்கு ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு நெருக்கடியை கூட்டணின்ற ஒரு விஷயமா கொண்டு வந்திருக்காங்க. எங்களுக்கு இல்லாட்டி பரவாயில்ல, உனக்கும் இதான் நிலைமையா இருக்க போது பார்த்துக்க அப்படின்ற மாதிரியான விஷயத்த. ஏன்னா அதுக்காக அந்த முழக்கம் நம்ம திருச்சிலையும் கேட்டோம், எல்லா இடத்துலையும் கேட்டுட்டு தானே இருக்கும்.
இப்போ திமுக கூட்டணியில் ஏன் இருக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து சில விஷயங்களை அவர் சொல்கிறார். அது வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக திங்க் பண்ணி ஒரு இருக்கிற ஒரு விஷயந்தான். ஒரு தற்காலிக இல்லை உடனடியான ஒரு பலன்களுக்காக நாங்கள் வந்து சடனாக எந்த முடிவு எடுக்க முடியாது, இது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ், அந்த விஷனோடு இருக்கிறோம் அப்படின்லாம் அந்த சொல்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதெல்லாமே வந்து திமுக அதான் இன்னும் சொல்லப்போனால் திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க, துணை முதல்வர் பதவியெல்லாம் வேண்டான்னு சொல்கிறாங்க, இல்லை இவருக்கு வந்து பிளாக்மெயில் பண்ண தெரில, ஒரு பாலிடிக்ஸ் பண்ண தெரில அப்படின்ற மாதிரியான திருமாவளவன் அவர்கள் மீது வைக்கிற அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் இவர் கொடுத்த பதில்ன்றது ஒரு சரியான பதிலடி தான் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்க்கோ ரெண்டு கம்யூனிஸ்டுகளுக்கோ வேறு எந்த கட்சிகளுக்கும் இல்லாத ஒரு நெருக்கடி திருமாவளவனுக்கு இருக்குது.
ம்.
ஏன்னா திருமாவளவனை ஒரு ஈஸியான விக்டிமாக அவர் நம்ம வந்து சொல்லி மாற்றிட முடியும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஏன்னா அவருக்கு குறைந்த எண்ணிக்கையிலான இருக்க சீட்டு தான் தரப்படுது. அதே போல் அவங்க வந்துட்டு தனி தொகுதியை தாண்டி பொது தொகுதிக்குள்ளே உங்களுக்கு ஆதரவு தர மாட்டோம் அப்படின்ற மாதிரியான நிலைப்பாடெலாம் இருக்குது. அவரே பொது தொகுதிக்குள்ளே இருக்கிற கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்ய போனால் அந்த இடத்துல உரிய ஒரு அங்கீகாரம் கூட இல்லாமல் அவர் கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் ஒன்றும் பிரச்சாரமே பண்ண தேவையில்லைன்ட்டு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியினரே திருமாவை பிரச்சாரத்துக்கு அழைக்காத சம்பவங்கள் எல்லாம் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். அப்படின்றப்போ அவர் மாறிடுவாரோ இல்லை இவரை மாற்றிட முடியுமோன்ட்டு எதிர்கட்சியெல்லாம் கணக்கு போடுறாங்க. அப்போ அவருக்கு வேறு யாரை காட்டிலும் தன்னை தீக்குளிச்சு நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. அதனால தான் கடந்த ஓராண்டு காலமாகவே ஆதவர்ஜுனா பீரியட்லேருந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கோம், நாங்கள் மாறலை, இதுதான் நிலையான கூட்டணி, இதுதான் தத்துவார்த்த கூட்டணி, இதுதான் கொள்கை கூட்டணி, எங்களுக்கு வந்து சீட்டு இல்லாட்டி கூட பரவாயில்ல, இல்லாட்டி நாங்கள் கூட்டணியில் இடம் இல்லாட்டி கூட பரவாயில்லன்ற மாதிரி அவுட் ஆஃப் the extreme அவர் போயிட்டு பேச வேண்டிய நிலைக்கு ஏன் தள்ளப்படுறாருன்னா, அவர் அந்த இடத்துல செக்யூரா இல்லைன்ற எண்ணத்தை எதிர்கட்சிகளை விதைச்சிட்டாங்க. அப்போ இவர் நிலையா இருந்தாலும் கூட்டணி பேரம் பேசும்போது திமுக தலைமை இதெல்லாம் கணக்கில் வச்சுக்கிட்டு நாங்கள் உங்களை கடைசியாக கவனிச்சுக்கிறோம், மற்றெல்லாம் முடிச்சுன்னு சொன்னால் எங்கே ஒதுக்கிடுவாங்களோ, இந்த கூட்டணி நம்ம இருந்து 4 வருஷம் 5 வருஷம் போராடியும் 2017 மக்கள் நல கூட்டணிக்கு பிறகு அதுக்கப்புறம் இந்த கூட்டணி ஃபார்ம் ஆச்சு இல்லையா, அதுக்கப்புறம் இத்தனை ஆண்டு காலம் நம்ம போட்ட உழைப்பு யாரோ ஒருத்தருடைய அவதூறுனால வீணா போயிடுமோன்னு அவர் பயப்படுறார். அதனால அவர் எக்ஸ்டம்போலா மற்றவங்களை விட கொஞ்சம் கூவ வேண்டிய இடத்துல அவர் இருக்கிறார். இதுதான் நிலைமை. மற்றபடி அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் அரசியல் நிலைப்பாடுகள்லாம் சரிதான்.
ஆனால் இதே இன்னொரு பக்கம் வந்து இப்போது ஒடுக்கப்பட்ட மக்கள், இப்போ தலித் மக்களினுடைய பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பெறணும் அப்படிங்கிறவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா நீங்கள் இன்னமும் கேட்டு பெறணும்ல, இன்னமும் உரிமைகளை நிலைநாட்டணும்ல, இப்போ நடக்கிற பல சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல, ஒரு அதிகார வர்க்கத்தோடு இணைந்து இருக்கிறீங்க, அவங்களோடு சேர்ந்து இருக்கிறீங்க, இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாதானே நீங்கள் அந்த மக்களுக்கான குரலாக செயல்படுகிறவராக வெற்றி பெறுவீர்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அவங்களெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கிறீங்கன்னு தானே அர்த்தம்ன்ற ஒரு விமர்சனம் இருக்கும் இல்லையா? அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது.
இல்லை, இது தவறான பாயிண்ட், இது தவறான கூற்று அவரை பற்றி. ஏன்னா அவருக்கு எல்லா
ஏன்னா அதுக்கும் தான் அவர் சொல்றாரு, ஒரு ஒரு வேர்டு சொல்லி இப்படிப்பட்ட சிலர்லாம் பேசிட்டு இந்த மாதிரி தனமாக சிலர் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ அதான் இந்த மாதிரியான பார்வை இருக்கு இல்லையா ஒரு பக்கம் கீழே இருந்து பார்க்கும் பொழுது.
இருக்கு, கரெக்டு தான். ஆனால் வேறு எந்த தலைவர்கள் அந்த சமூகத்துக்காக தொடர்ச்சியாக இத்தனை ஆண்டு காலம் தன் குடும்ப வாழ்க்கையை துறந்துட்டு யார் பாடுபட்டு இருக்காங்க? அவர் யாருமே இல்லை. கண்ணு கெட்டின தூரத்துக்கு வேறு யாருமே இல்லை. அவருக்கு எவ்வளோ வாய்ப்புகள் வந்திருக்கு. பிஜேபியில் இருக்கிற கூட்டணியில் அங்கமைக்கும் ஒரு சமயத்தெல்லாம் அவருக்கு நிறைய வாய்ப்புகள் தரப்பட்டிருக்கு. ஆனால் அவர் அத்தனையும் புறந்தள்ளிட்டு தான் இருக்கார். அதை தாண்டி திமுகவில், அதிமுகவில், காங்கிரஸில், பிஜேபியில் இப்படி எல்லா கட்சியிலுமே தலித் வாக்கு வங்கின்னு ஒன்று சின்னது வச்சுருக்காங்க. அப்போது உண்மையிலே இவர் இந்த இனத்துக்கான தலைவர் அப்படின்ற மாதிரி அவங்க அத்தனை பேரும் ஏற்றுக்கிட்டு இந்த பக்கம் திரண்டு வந்தாங்கன்னா இவருடைய வாக்கு சதவீதம் கிட்டத்தட்ட 6-8 இருக்காது, 15-18 மாறி இருக்கும். கண்டிப்பாக 18லேருந்து 20% மாறி இருக்கும். அப்போ இவர் யார்கிட்ட போய் பேரம் பேச வேண்டிய தேவையும் கிடையாது, கெஞ்ச வேண்டிய தேவை கிடையாது. அந்த சமூகம் பல்வேறு அரசியல் ரீதியாக ஒரு 50 ஆண்டு காலமாக 60 ஆண்டு காலமாக திராவிட இயக்கங்களுடைய அந்த வேரூன்றிய கருத்து பிரச்சாரத்தினால அவங்க வந்துட்டு இந்த கட்சியில் நமக்கு நல்லது பண்ணது போல இருக்கு, அப்போ நம்ம வந்து இது இனமாக பார்க்க தேவையில்ல, கட்சியாக பார்க்கலன்ட்டு அவங்க சிதறண்டு போயிருக்கிறாங்க. அப்போ சிதறண்டு போயிருக்கும்போது இவர் இனமாக இருக்கும்போது இவர் சாதியவாதியாக அவங்க பார்வையில் தெரியாரு. அதே சமூகத்தை சேர்ந்தவர்களாலேயே இவர் சாதியவாதி என்ற ஒரு முத்திரையோட பார்க்கப்படுறாரு. அப்போ அவங்க ஒன்றும் தெரியலாம இப்போ வன்னியர் சமூகத்தை பார்த்தீங்கன்னா 10.5% இடஒதுக்கீடு வரும்போது ஒட்டுமொத்த வன்னியர் சமூகம் ஒரு அணியில திரண்டாங்க. கட்சி மாறுபாட்டை கலந்து நம்ம ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொன்ன மாதிரி வீரபாண்டியார் வந்துட்டு திமுக இருந்தாலும் என்னோட கட்சியோட தலைவன் கருணாநிதி, என் இனத்தின் தலைவன் மருத்துவர் ராமதாஸ் அந்த மாதிரி பேசினார். அந்த துணிச்சல் திமுகல ஒரு முக்கியமான போஸ்டிங்ல இருக்கார். ஆனால் அவர் தன்னுடைய சாதி அடையாளத்தை தன்னுடைய இனத்துக்கான அடையாளமா பார்த்து பேசக்கூடிய துணிச்சல் இருந்து இப்படி எத்தனை அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு வேற ஒரு கட்சியில் இருக்கிறாங்க. அவங்க தங்களுடைய இனத்தின் தலைவனா இவர் எப்படி பார்க்குறாங்க? யாருமே பார்க்கறது இல்லை. அப்படி பார்க்கும் சிந்தனை வந்தா இவர் இப்படி நெருக்கடிக்குள்ளாக வேண்டிய அவசியம் கிடையாது, பேரத்துக்காக பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இவர் தனித்தே இயங்கக்கூடிய ஆற்றலை பெறுவார்.
ஆனால் இப்போ இதில் இப்போ பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சேர்ந்தவர்கள்லாம் சொல்கிற மாதிரி அப்போது இந்த கூட்டணியின் போது சீட் வந்து போதிய சீட் பெறாததுனால் கடைசி நேரத்தில் வந்து கட்சிகள் வந்து வேற கூட்டணிக்கு போவாங்க. அந்த வகையில் விசிகா, காங்கிரஸ் இதெல்லாமே வந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, கம்யூனிஸ்ட் உள்ளிட்டோர். ஏன்னா அவங்களாம் தான் இப்போ ரீசெண்டாக வாய்ஸ் ரைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெளியே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவங்க அதிமுக பாஜக கூட்டணியில தான் வந்து சேருவோம்னு நாங்கள் சொல்லலை, இருந்தாலும் அவங்க தனித்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற பார்வைகள் எல்லாம் வைக்கிறாங்களே, இதுவும் கூட அவங்களோட ஆசைகளை தான், இல்லை அவங்க ஒரு அஜெண்டாவை தான் கிரியேட் பண்ணணும்னு பார்க்குறாங்களோ?
திமுக கூட்டணி ஒரு நாளும் உடையாது.
ம்
குறைந்தபட்சம் 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அது உடையாது. ஏன்னா எந்த கட்சிகளுக்கு என்ன முக்கியத்துவம், எவ்வளோ சீட்டு, அவங்க விரும்பக்கூடிய தொகுதிகள் என்ன, இது அத்தனையும் கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு.
ம்
அவங்க கேட்குற அத்தனையும். அது இல்லாமல் இந்த எலெக்ஷன் சமயத்தில் இந்த மாதிரி டிமாண்ட் வைக்கிறது, தங்களை இருப்பை காட்டுறதுன்றது ஒவ்வொரு அரசியல் கட்சியுடைய மரபு தான். அப்போ நீங்கள் வந்துட்டு தான் வலுவானவன்னு இல்லாமல் நீங்கள் எப்படி வந்துட்டு நீங்கள் கொடுக்குறத வாங்கிக்கிறத நேசமான்னு எப்படி நிற்பாங்க? அப்படி இருக்க மாட்டாங்க.
ம்.
அதனால் இந்த சண்முகம் பேசுகிறதோ இல்லாட்டி திருமாவளவனுடைய பேருன்றது அந்த அரசியல் கட்சிகள் தங்களுடைய பலத்தை கூட்டணி தலைமைக்கு எடுத்து சொல்கிறதுக்காக தான் பண்ணுறாங்களே தாண்டி இந்த கூட்டணி உடையாது, மற்றதெல்லாம் மனப்பால் தான்.
இதில் பேசும்பொழுது நடுவில் அவர் வந்து விஜய் அவர்களையும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். ஆனால் பெயர் குறிப்பிடலை. இந்த மாதிரி ஒரு ஹீரோ அப்படிங்கிற ஒரு புகழோட ஒரு ஒரு வேஷம் போட்டவராக இப்போ வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி இளைஞர்கள் எல்லாம் இங்கே இருக்கிற விசிகாவில் இருக்கிற இப்போ ஒடுக்கப்பட்ட இளைஞர்களாக இருக்கிறவங்களாம் அவங்க பின்னாடி போயிடுவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் அப்படிலாம் போக மாட்டீங்கன்னு நான் நம்புறேன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சிருக்கிறார் இல்லையா? இது விஜய் தன்னுடைய வாக்கு வங்கியில் பெரும்பாலான இளைஞர்கள் வாக்கு வங்கி விஜய் பக்கம் போயிடுமோன்ற ஒரு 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 பயத்தினுடைய, இல்லை அந்த பயத்தை சரி கட்டிக்கணுன்ற மாதிரியான ஒரு பார்வையா, ஒரு ஒரு தவிப்பினுடைய ஒரு பேச்சா அது, அதை அப்படி எடுத்துக்கலாமா?
இந்த இடத்துல திருமாவோட கருத்துல நான் கொஞ்சம் முரண்படுறேன். ஏன்னா அவர் அதிமுக கூட்டணியில் இருந்திருக்காரு.
ம்
அதிமுக கூட்டணியை தலைமை அப்போ அவர் இருக்கும்போது ஜெயலலிதா தான். அவங்க இங்கிருந்து வந்தவங்க, அவங்க சினிமாவிலேருந்து வந்தவங்க. மக்கள் நல கூட்டணியில் விஜயகாந்த் தான் கூட்டணி தலைவராக முதலமைச்சர் வேட்பாளர் இவங்களாம் முன்மொழிஞ்சாங்க. அவர் எங்கேருந்து வந்தார்? அவரும் அரசியல் சினிமாலேருந்து வந்தவர் தான்.
ம்
அப்போ அவங்க ரெண்டு பேரையும் ஏற்றுக்க தெரிஞ்ச முதலமைச்சர் வேட்பாளராக மனம் ஒப்பு நீங்கள் பிரச்சாரத்தில் போக தெரிஞ்சவங்களுக்கு இன்னும் அரசியல் களத்தில் நேரடியாக வந்து தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்காத ஒரு விஜயை பார்த்து நீங்கள் பேசுறதுன்றது அது அவர் பேசின பேச்சில் அவர் பேச சொல்லி அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அஜெண்டாவாக தான் நான் நினைக்கிறேன்.
திமுக சொல்லி பேசியிருக்கிறாருன்னு எடுத்துக்கலாமா?
திமுக தலைமை கூட்டணியோட தலைமை சொல்லி அவங்க வந்து அது கண்டிப்பாக பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக அவங்க கட்சியிலேருந்து போன ஆதவ் அர்ஜுனா தான் ரொம்ப விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களால் தாங்க பேசிட்டு இருக்காரு, நீங்கள் தாங்க பதில் சொல்லணும்ட்டு திருப்பி விடுறது தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோடைய பல்வேறு குற்றச்சாட்டுகளை சட்டம் ஒழுங்கு சார்ந்து நீங்கள் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியை வந்துட்டு பேச விடுவாங்க அதிமுகவில்.
ம் ம்
ஏன்னா அவர் அதிமுகலேருந்து வந்தவர், இன்னொன்று சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாரு.
ம்
ஆனாலும் எப்போதும் அவர்களுடைய விரலை வைத்து அவர்களை குத்துவதுன்றது அரசியலில் ஒரு பண்பாடு.
ஒரு கல்ச்சர்.
ஓகே.
அந்த வகையில் உங்கள் கட்சியிலிருந்து போனவர் அங்கே முக்கியமான போஸ்டில் இருக்கார், நம்மளுடைய ரகசியங்களை நம்மளுடைய கூட்டணி வியூகங்களை தெரிஞ்சவர், ஏற்கனவே திமுக ஒர்க் பண்ணவர், உங்கள் கூடயும் ஒர்க் பண்ணவர், இந்த விஷயத்தை அவர் அங்கே போய் சொல்லுவார். அதனால தான் அவங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய கவுண்டர் கொஞ்சம் எங்களோட அதிகமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு தார்மீகமான மறைமுகமான ஒரு நெருக்கடி கொடுத்துருக்கலாம்.
ம்.
அதனால அவர் அப்படி பேசலாம். ஆனால் சினிமாலேருந்து வந்தவங்களன்ற மாதிரி விமர்சனம் அது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஜெயலலிதா ஏற்றுக்கிட்டவர், விஜயகாந்த் ஏற்றுக்கிட்டவர், விஜய் ஏற்றுக்கிறதுல என்ன இருக்குது? அதே போல் பதற்றம் கண்டிப்பாக வரும். ஏன்னா விஜயோடைய வாக்கு வங்கின்றது பெண்கள், இளைஞர்கள், இளைஞர்களையும் குறிப்பாக இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்துட்டு பெருமளவுக்கு அந்த பக்கம் அணித்திரள்றாங்க. அதனால் இவருடைய வாக்கு வங்கி கொஞ்சம் உடையும் என்ற பயமும் கவலையும் அவர் இருக்க தான் செய்யும். ஏன்னா இப்போதான் எலெக்ஷன் கமிஷனாக ரெக்கக்னைஸ் ஆயிருக்காங்க.
ம்.
அடுத்த தேர்தலில் அது சரிஞ்சது வச்சிங்களேன், அவங்களால அதை ஏற்றுக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். அப்போ அதுக்கான ஒரு பதற்றம், ஒன்று கூட்டணி கட்சியினால் தரக்கூடிய ப்ரெஷர், இன்னொன்று தன்னுடைய வாக்கு வங்கி குறையுமோ என்ற ஒரு கவலை.
ம்.
இது ரெண்டும் சேர்ந்து தான் அந்த திருமாவுடைய தரத்துக்கு ஒரு மாற்று குறைவாக அந்த விமர்சனத்தை நான் பார்க்குறேன்.
ம். அதேதான். இப்போ அதாவது கூட்டணியில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க ஓட் பேங்க்ஸை காப்பாற்றி வச்சுக்கணும்.
கண்டிப்பாக
யார் யாரெல்லாம் வந்து இப்போ சொன்ன மாதிரி விஜய் வந்து திடீர்னு உங்ககிட்ட இருந்து ஒரு கணிசமான வாக்குகள் எடுத்துகிட்டு போக நீங்கள் விடக்கூடாது, அதற்கேற்ற கருத்துக்களை நீங்கள் முன்வைக்கணும்னு திமுக தலைமை சொல்லியிருக்கும்.
அது கூட்டணி திமுகவுக்கும் பொருந்தும். ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணியில் சிறுபான்மை வாக்குகள் போலன்னு வச்சிங்களேன், விஜய்க்கு சிறுபான்மை வாக்குகள் கண்டிப்பாக விழுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, இஸ்லாமியர் கிறிஸ்தவரோ.
திமுகவுக்கும் தான். ம். ம்.
அப்போது அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கிறதுனாலேயே அந்த இஸ்லாமிய அந்த சிறுபான்மை இனத்தவர் அங்கே ஓட்டு போட போகிறதில்ல. அப்போ விஜய்க்கு ஓட்டு போடக்கூடிய சிறுபான்மை இனத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக அலையன்ஸுக்கு வர வேண்டிய ஓட்டு தான். அப்போ கவலைப்பட வேண்டியது திமுகவும் தான். விடுதலை சிறுத்தைகள் திருமா மட்டும் கவலைப்பட வேண்டியதில்லை. தலித் வாக்கு வங்கி திரும்புது அப்படின்னு கவலைப்பட்டீங்கன்னா சிறுபான்மையினர் வாக்கும் திரும்புது விஜய் நோக்கி. அப்போ திமுக இருந்து யாராச்சும் ஒருத்தர் பேசணும்ல, அங்கே யாரும் பேசுகிற மாதிரி தெரியலையே.
ம்.
வெறும் திருமா வச்சு அவங்க முன்னிலைப்படுத்திட்டு இருக்காங்க. மகாபாரத போரில் கர்ணனை முன்னாடி வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்கிற மாதிரி திருமா வச்சுட்டு அவங்க வந்துட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க.
இப்போ இதில் சிலர் சொல்கிற, அதாவது தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு சில தலைவர்கள், சிறு சிறு தலைவர்கள் சொல்கிறது அந்த பாயிண்ட்ல கேட்குறேன். இப்போது தலித் மக்களினுடைய வாக்கு வங்கிகள் 2026 பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த அளவிற்கு போய் சேரும்னு எதிர்பார்க்கலாம்? குறிப்பாக விஜயும் வந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தா சரி அதிமுகவுக்கு போகும் அப்படின்னா அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. தலித் மக்களுக்கு பாஜக மீதான பார்வை எப்படி இருக்கிறது இப்படிங்கிற எல்லா ஃபேக்டர்ஸையும் முன்னிறுத்தி பார்க்கும் பொழுது தலித் வாக்கு வங்கிங்கிறது எங்கே அதிகமாக போய் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக பார்க்குறீங்க?
இல்லை, அந்த சமூகத்தை வந்துட்டு நம்ம வந்துட்டு இனத்தின் ரீதியாக அவங்க இன்னும் அணிதிரளவே இல்லை.
ஓ.
வன்னியருடைய வாக்குகள் கண்டிப்பாக வெற்றியோ தோல்வியோ பாமகவுக்கு 90% போய் சேரும். அதே போல் சிறுபான்மை இனத்தை வந்துட்டு பாஜக கூட்டணிக்கு எதிராக யார் நின்னாலும் அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். ஆனால் தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கட்சி ரீதியாக தான் இன்னும் அவங்க சிந்திக்கிறாங்களே தவிர தங்களுடைய இனத்தின் ரீதியாக அவங்க சிந்திக்கவே இல்லை. அப்படி சிந்திச்சாங்கன்னா இது இன்னாருக்கு போய் சேரும்னு சொல்லலாம். அவங்க சிந்தனை அளவில் நாம் வந்துட்டு நம்ம ஒடுக்கப்பட்டிருக்கோம், இந்த ஒடுக்கத்துக்கு இவங்களாம் காரணம், இதை எதிர்த்து குரல் கொடுக்கறது நமக்காக ஒரு தலைவர் இருக்காரு, நம்ம அவர் பக்கம் அணி திரளணும், நாங்கள் என்ன இன்னும் திரளவே இல்லை.
ம்
அதனால் அதை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
ம் ஸோ இதில் தமிழ் தேசியம் என்ற பெயரில் சிலர் திமுக வெறுப்பு அரசியல் மட்டுமல்ல, திராவிட வெறுப்பு அரசியலையும் பேசுகின்றனர். வெறுப்பு பரப்புவதன் மூலம் சனாதன சக்திகளுக்கு துணை போகிறார்கள் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் குறிப்பிடுறார், சீமான் அவர்கள் குறிப்பிடுறாரு.
சீமான் தான்.
இப்போ இந்த இடத்துல சீமானுக்கு எதிரான இந்த கருத்துக்கள் தற்போதைய சுச்சுவேஷன்ல தேவையானதாக நீங்க பார்க்குறீங்களா? இப்போ இதன் மூலம் சீமானுக்கு ஒரு பாசிட்டிவான வியூ திரும்புவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதா? இப்போ இதுல எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, தமிழ் தேசியம் நீங்கள் தீவிரமாக பேச ஆரம்பித்தாலே உங்களுக்கு ஆரியம் திராவிடம் ரெண்டுத்துக்கும் நீ எதிராக தான் நின்று பேசி ஆகணும்.
ஆமா.
அப்போ அவர் வேறு வழியே கிடையாது, நீங்கள் திராவிடத்தை எதிர்த்து தான் பேச போகிறீங்க. அப்போ திராவிடத்தை எதிர்த்து பேசும்போது மறைமுகமாக அது ஆரியத்துக்கான ஒரு பங்காக இருக்கும் அப்படின்றது அவருடைய கூற்று.
ம்
இது ஓரளவில் உண்மையும் கூட. நீங்கள் திமுக வேட்பாளரை வீழ்த்துறீங்க, திமுக கூட்டணி வேட்பாளரை வீழ்த்துறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வெற்றி பெறப்போவது கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக இருந்தால் தமிழ் தேசியம் என்றதுன்னு சொல்லலாம். ஒருவேளை அந்த இடத்துல வாக்கு எண்ணிக்கை அடிப்படையில் நீங்கள் ரெண்டாவது இடத்துல இருக்கீங்க, மூணாவது இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அப்போ அந்த இடத்துல வெற்றி பெறக்கூடியது அதிமுக பாஜக கூட்டணி தானே. அப்போ சனாதனத்துக்கான வெற்றியை தான் அவர் சொல்கிறார்.
ம்
நீங்கள் திராவிடத்துக்கு எதிரான போக்குன்னு சொல்கிறது என்னன்னா, அது வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு போகும்போது நீங்கள் மறைமுகமாக வலதுசாரி சிந்தனைக்கு தான் நீங்கள் ஒத்துழைப்பு நல்குறீங்க அப்படின்றது அவருடைய கவலை தெரிவிக்கிறார். இதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டியது எடப்பாடி பழனிசாமி தான். நாங்கள் தேர்தல் கூட்டணி தான், கொள்கை கூட்டணி இல்லை. நாங்கள் அண்ணாயிரம் தான் எங்கள் கொள்கை, எங்களுக்கு இருமொழி கொள்கை தான் முக்கியம், நாங்கள் மும்மொழி கொள்கை எதிர்க்கிறோன்ற மாதிரி உறுதிப்பாட்டை அவர் தான் ஏற்கனவே சொல்லிட்டாரு. இதுக்கு விளக்கம் அளிக்க வேண்டியது அவர் தான். மற்றபடி இந்த இடத்துல சீமான் மீதான திருமாவன் கூற்று உண்மைதான். ஆனால் அந்த இடத்துல வெற்றி வாய்ப்பாக தமிழ் தேசியம் வென்றெடுக்கும் காலம் வந்தால் இந்த கூற்று அடிபட்டு போயிடும்.
ம். இதில் நிறைவாக ஒரு விஷயம், திமுக கூட்டணி கட்சிகள் அப்படின்ற அவங்களுடைய இப்போ ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான குரல்களை எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா மற்ற கட்சிகள் பாமக உள்ளிட்ட கட்சிகளும் வந்து இப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல தங்களுக்கான பங்குகள், தங்களுக்கான சீட் இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு இரண்டு தரப்புலையுமே வந்து இந்த பேச்சுக்கள்லாம் எழுது இல்லையா? ஸோ இதை பேஸ் பண்ணி 26ல் குறிப்பாக திமுக கூட்டணியிலையா இருக்கட்டும், அதிமுக கூட்டணியிலையா இருக்கட்டும், குறிப்பாக திமுக கூட்டணியில் யார் யாருக்கு எந்தெந்த அளவுக்கு பிரதிநிதித்துவம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அதாவது அதுக்கு இன்னும் காலங்கள் இருந்தாலும் கூட தற்போதைய நிலைமை எப்படி தென்படுகிறது, அதாவது திமுக தலைமை கூட்டணி கட்சிகள்லாம் எப்படி பார்க்கிறது, விசிக உள்ளிட்ட கட்சிகள்லாம் தங்களுடைய வலிமைகளை இந்த மாதிரி நிரூபித்தாலும் கூட எப்படி பார்க்கிறாங்க, அவங்களுக்கான போதிய பிரதிநிதித்துவம் கிடைத்து விடுமா அப்படிங்கிறதுல?
கண்டிப்பாக இது வந்துட்டு ஒரு ஹைப்பத்தட்டிக்கல் கொஸ்டின் தான். ஏன்னா அது மாதிரி முதல்ல கூட்டணி ஆட்சிக்கு திமுக தலைமையோ இல்லாட்டி அதிமுக தலைமையோ ஒத்துக்கணும். அதன் பிறகு அந்த
ஸோ ஓகே, கூட்டணி ஆட்சி கூட ரெண்டாவது வச்சுக்கலாம், அவங்களை எதிர்பார்க்கிற சீட்டு
அவங்க கூட்டணி தொகுதி பங்கீடு என்னவோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கான அமைச்சரை பிரதிநிதி. நீங்கள் அமைச்சரை பிரதிநிதித்துவத்தை கேட்குறீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாமா இல்லாட்டி தொகுதி பங்கீடு?
இல்லை, ரெண்டு விஷயம் கேட்குறேன். ஒன்று சீட்டு, 26ல் அதிகார பகிர்வும் வந்துச்சுன்னா அதுலேயும் எப்படி இருக்கும்?
2021 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் எந்த இடங்கள் இருந்தோ அதில் 1-2 இடங்கள் மட்டும்தான் மாறுமே தவிர பெரும்பாலும் 90% அதே எண்ணிக்கையிலான தொகுதிகளில் தான் கூட்டணிகளில் தான் அந்த கட்சிகளுக்கு இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ம்
ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் வந்து எக்ஸ்ட்ரா 2 சீட் கேட்டாங்கன்னா தாராளமாக தருவாங்க. ஆனால் உதயசூரியன் நெல்லுன்னு சொல்லுவாங்க. அவர் அதுக்கு ஒத்துக்க மாட்டார், பானையில் நெல்லுன்னு சொல்லுவார். அதே போல் கம்யூனிஸ்டுகளும் 6 6ன்னு கேட்கும்போது நீங்கள் உதயசூரியன் நிற்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க மறுத்தாங்கன்னா அப்போ நீங்கள் இதே கட்சி கூட்டணி, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, டூல் இருக்குது.
ம்
எந்த அளவுக்கு உதயசூரியன் நிற்கிறாங்களோ அந்த அளவுக்கு நம்பர் 160, 170, 180 போகும்போது அந்த கடைசியாக ஓட்டு போடும்போது அந்த வாக்காளர் வந்துட்டு ரெட்டை இருக்கா, உதயசூரியன் இருக்கா, கை இருக்கா, தாமரை இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. அந்த வேட்பாளர் கூட்டணி அந்த இதெல்லாம் மறந்து போயிடும். அதனால எந்த அளவுக்கு உதயசூரியனை கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்களோ அதை தான் அவங்க ட்ரை பண்ணுவாங்க. கூட்டணியில் இடங்கள் அதிகரித்தால் அது கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய உதயசூரியனாவோ இரட்டலையாவோ இதில் தான் நிற்க சொல்லுவாங்களே தவிர மற்றபடி அவங்களுடைய சொந்த சின்னத்தில் அதிகமான தொகுதியில் நிற்கிறத இவங்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு 6 இடங்களோ 8 இடங்களோ 10 இடங்களோ பானை சின்னத்தில் வெற்றி பெற்றா அதுவும் வருங்காலத்தில் இவங்களுக்கு த்ரெட்டு தான். இன்று கூட்டணியில் இருக்காங்க, நாளைக்கு கூட்டணி முறிவு ஏற்பட்டா அதனால அவங்க சொந்த சின்னத்தில் நிற்கிறத அவங்க பெருசாக விரும்ப மாட்டாங்க.
ம்
கூட்டணியான தங்கள் சின்னத்தில் நிற்கிறதுக்குன்னா அவங்க தொகுதிகளை வாரி வழங்குவாங்க.
ம்
அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கடந்த 2021 எத்தனை இடங்கள்ல இருந்தோ அதில் கூட்டணி கட்சிகளுக்கு 1 2, இன்னும் சொல்ல போனால் 25 தொகுதியில் காங்கிரஸ் இருந்தாங்க. இப்போ ஈரோடு கிழக்கு திமுக எடுத்துச்சு. இப்போ 24 தான் அவங்களுக்கு கணக்கு. அந்த 24 தான் பேரமே ஆரம்பிக்கும், 25லேருந்து கூட பேர ஆரம்பிக்காது. அதுலேயும் 4 குறைச்சிட்டு 26 தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுடைய 2024 தேர்தல் பார்த்தீங்கன்னா அதோட வாக்கு விகிதாச்சாரம் என்ன இருக்குது, அதுக்கு முந்தைய தேர்தலில் எவ்வளோ இருந்தாங்க, 45 தொகுதி, 41 தொகுதிகள். அதுக்கு முந்தைய தேர்தலில் 63 இடங்கள், 63ல நீங்கள் எவ்வளோ ஜெயிச்சிங்க, 41ல எவ்வளோ ஜெயிச்சிங்க, 25ல என்ன ஜெயிச்சிருக்கீங்க, இந்த ரேஷியோ ப்ளஸ் ஒரு 2024 நாடாளுமன்ற தேர்தல், இது அத்தனை கணக்கு போட்டு உங்களுக்கு எங்கே ஓட் பேங்க் இருக்குது, எந்த அளவுக்கு ஏறி இருக்குது இறங்கி இருக்குது, அதனால் நீங்கள் இவ்வளோ கொடுத்தா போதுன்ற மாதிரி 18லேருந்து ஆரம்பிப்பாங்க திமுக காங்கிரஸுக்கு.
ம்
அப்போ அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் இடங்களை கொஞ்சம் அதிகரித்து தர முடியுமா அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தை நடக்கும். இப்படி தான் நடக்கும். இல்லாட்டினா 2026 ராஜ்யசபா தேர்தலே வருது, அதில் 4 திமுக எம்பி இருக்காங்க. இப்போ என்ஆர் இளங்கோ இருக்காரு, அந்தியூர் செல்வராஜ் இருக்காரு, திருச்சி சிவா இருக்காங்க, கனிமொழி சோமு இருக்காங்க. இது 4 பேர் மாறும்போது எங்களுக்கு காங்கிரஸில் ஒரு சீட்டு தாங்கன்ற மாதிரி கேட்பாங்க. அந்த கணக்கில் அவங்க சரி பண்ணிப்பாங்க.
ஓகே ஓகே.
இதெல்லாம் ஒரு அரசியல் கணக்கு இருக்குல்ல.
இதில் அதாவது இவங்களோட கோரிக்கைகளை எடுத்து வைக்கிறது ஒரு ஆங்கிள், ஒரு வழியாக இருந்தாலும் கூட, நான் இன்னொரு பக்கம் வந்து ஒரு 5 வருட ஆட்சி ஆன்டி இன்கம்பன்சி ஆல்ரெடி ஒரு கிரியேட் ஆகிருக்கு. போதாக்குறைக்கு எதிர்கட்சிகளை எதிர்த்து விமர்சனம் பண்ணுவாங்க, அதை கூட டிஃபெண்ட் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு பார்வையாக இருந்தாலும் கூட கூட்டணி கட்சிகளே வந்து திமுக கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளே அந்த குற்றங்கள் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்ற போது என்னடா கூட இருக்கிறவங்களே இந்த பிரச்சனைகளை சொல்கிற அளவுக்கு அப்போ நிறைய இருக்கான்ற பார்வை மக்கள்கிட்ட கிரியேட் ஆகுமோன்ற ஒரு பார்வை.
இல்லை இல்லை
இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்லாம் சொல்றாருங்களா, நீங்க வாக்கு சதவிகிதம் இது பண்றதெல்லாம் வந்து நீங்க சரியான ஒரு கணக்கு பார்க்கணும் அப்படின்ற, எவ்வளவு நிறைவேற்றிருக்கீங்கன்னு சரியா பாருங்கன்ற மாதிரி சொல்றாரு இல்லையா? ஸோ இந்த மாதிரியான அழுத்தங்களை கூட்டணி கட்சிகள் கொடுத்தா அப்பவும் இவர்கள் கேட்கிற இடங்கள் கிடைக்க கொடுப்பதற்கான அந்த நெருக்கடிகள் கை கொடுக்குமான
அவங்க கூட்டணிகள் இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் செயலாளர் இப்போ சண்முகம் பேசுறதுலாம் தங்களுக்கான அந்த 6 சீட்டு கிடைக்காம போயிடுமேன்ற ஒரு பதற்றத்தின் அடிப்படையில் கூறுவது தான்.
இன்க்ரீஸ் பண்றதுக்காக இல்லையா?
10 ஆண்டுகள் பாரதிய ஜனதா இருந்தது, நாடு முழுவதும் ஆன்டி இன்கம்பன்சி, அதில் பண மதிப்பிழப்புலாம் நடந்தது, மக்கள் ரோட்டில் போய் செத்தாங்க. அப்போது அந்த தேர்தலே பார்த்தீங்கன்னா 3வது முறையாக பாரதிய ஜனதா தான் வருது. அப்போ ஆன்டி இன்கம்பன்சின்றதுக்கும் வெற்றி வாய்ப்புக்கும் வெற்றிக்கும் பெரிய அளவுக்கு வேறுபாடு இருக்குது. அதே போல் கூட்டணிக்குள்ளே இருக்கிறது குரல் கொடுக்கறது தங்களுடைய இருப்பை காட்டுவதற்கும் சீட்டு கேட்டு பெறுவதற்குமான ஒரு யுக்தி தானே தவிர, இவங்க அப்படின்னா நீங்கள் கூட்டணி வெளியே வாங்க, ஏன் உள்ளே உட்காந்துட்டு இருக்கீங்க? அவங்க தான் 505 வாக்குறுதியில் எதுவும் நிறைவேற்றலைல்ல, நீங்கள் சொன்னதுல அப்போ வெளியே வந்துட வேண்டியதானே துணிச்சலா? நீங்கள் உங்களுக்கு அந்த துணிச்சல் இல்லை. ஏன்னா இது ஒரு பேரம், அதுக்கான ஒரு டாக்டிஸ். ஒரு கடத்தெருவில் போயிட்டு ஒரு பொருள் கேட்கும்போது உண்மையில அதுதான் உண்மையான எதிர்பார்க்கும்.
வெளியில வந்தாதான் அது ஒரு பெரிய எதிர்ப்பா பார்க்கணும்.
நாம் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருள் கேட்போம், கடைக்கார 15 சொல்லுங்க, நம்ம திரும்பி போயிட்டே இருப்போம். சரி சரி வாங்க 8 ரூபாய்க்கு தாங்க அப்படின்னு கேட்க, அது மாதிரியான அந்த ஒரு வியாபாரத்தை தான் பண்றாங்களே தவிர மற்றபடி வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
தற்போது இருக்கும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகள் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.